கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த அத்தியாயத்துல கர்த்தர் யார் பாக்கியவான் அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. யார் க-, பாக்கியவான் அப்படின்னா, முதல்ல நம்ம விட வேண்டிய காரியங்களை விடணும், செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணும். அதில் கர்த்தர் சொல்றார், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது. துன்மார்க்கமான இந்த எல்லாத்துக்கும் தெரியும் நமக்கு, இதெல்லாம் துன்மார்க்க ஆலோசனை, அந்த ஆலோசனை நிற்கக்கூடாது. பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்கார் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். இது எல்லாமே தெரியலாம். நம்ம நிற்கக்கூடாது, பரி பா-, பாவிகள் நிற்கக்கூடாது, பரியாசம் பண்ணக்கூடாது. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து அவருடைய வேதத்தை பிரியமாக பார்க்கணும். ஏதோ நம்ம கடமை படிச்ச இது மாதிரியோ இல்லை, ஒரு நீங்கள் ஒரு அதை பிரியப்பட்டு படிக்கும்போது அப்போ கர்த்தர் சில காரியங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆக்சுவலாக எப்போ நீங்கள் அந்த ஆண்டவரே ஒரு பிரியத்தோட அவர் மேல உள்ள அன்புல நீங்கள் படிக்கும்போது அவரோட அந்த அதோட அதிசயங்களை பார்க்கும்படி உங்கள் கண்களை திறந்து அருள்வார். அதை போட்டு கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்க மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் சொல்லும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வந்து பைபிளை படிச்சுட்டு தியானமாக இருக்க முடியாது. ஆனால் நம்ம தியானிப்போம். ஆனால் நம்ம பைபிள் படிக்காத வெளியே வேலைக்கு போயிட்டு இருந்தாலுமே நம்ம நினைவில் வசனங்கள் தியானிச்சுட்டே இருப்போம். ஒரு நம்ம ஒரு ஒரு காரியத்தை பார்க்கும்போது அந்த வசனங்கள் நமக்கு வரும். ஆமாம், கர்த்தர் இப்படி சொல்லியிருக்காரு, ஸோ இந்த பாவத்தை விடணும், ஓ இப்படி சொல்லியிருக்கு, இப்படி செய்யணும், ஓ இது காரியத்தை பைபிளில் பேசியிருக்கு அப்படிங்கிற அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கர்த்தருடைய பிரசன்ஸ் இருக்கும்போது அவன் ம-, பாக்கியவான் அப்படின்னு கர்த்தர் சொல்லுது. நம்மளோட வாழ்க்கையில நம்மளும் எப்படி ஒரு அநேக பாவத்தில் நின்றுருக்கலாம், பரியாசம் நின்றுருக்கலாம், துன்மார்க்கரோட ஆலோசனை நின்றுருக்கலாம். எப்படி இருந்தாலும் நினைத்த அந்த பாவத்தை மன்னிப்பு கேட்போம். இனிமேலோட வாழ்க்கையில பரிசுத்தமா வாழ்வோம், வேதத்தை தியானிப்போம், இரவும் போல அவருடைய அவரோட அவருடைய வேதத்தை தியானிப்போம், கர்த்தருடைய ப-, ப-, பாக்கியவானமா இருப்போம், பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாகும். தேவன் தமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.